வாழப்பாடி தனியார் மண்டபத்தில் வட்டாட்சியர் ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் பொதுமக்களிடமிருந்து சுமார் எழுநூறு மனுக்கள் துறை சார்ந்த அதிகாரிகள் பெற்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி தனியார் மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி, வாழப்பாடி காவல் ஆய்வாளர் பாஸ்கர் பாபு, அட்மா குழு தலைவர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்கரவர்த்தி, தெற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், வட்டார மருத்துவர் அலுவலர் டாக்டர் பொன்னம்பலம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் வருவாய், மின்வாரியம், ஊரக வளர்ச்சி, காவல்துறை உள்பட பதினைந்து துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் மற்றும் நீர்நிலை ஆக்கிரமிப்பு உள்பட எழுநூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. இந்த மனுக்கள் மீது துறை ரீதியான விசாரணைக்கு பின் முப்பது நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவித்தனர்.